தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தினுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொடி நாள் விழாவை இன்னைக்கு தலைமை கழகத்திலும் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக இலைக்கழகங்களையும் இன்னைக்கு வந்து கேப்டனால் அறிமுகப்படுத்தப்பட்ட நமது மூவர்ண கொடி பட்டொளி வீசி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பறக்க இருக்கிறது இந்த கொடி ரெண்டாயிரத்திலே ரெண்டாயிரமாம் ஆண்டு கேப்டன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட போது இந்த ரெக்கார்டுக்கு இணையாக வெகு விரைவில் எல்லா பட்டி தொட்டி எல்லாம் நமது கழக கொடி ஏற்றப்பட்டது என்பது ஒரு வரலாறு அதனால் கேப்டன் இன்னைக்கு தெய்வமாக இங்கே தான் இருக்கார் அவர் ஆசீர்வாதத்துடன் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா கொடி நாளை கொண்டாடுவதில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைவரும் நாங்கள் பெருமை அடைகிறோம் அதை பத்திரிகை நண்பர்களாகிய உங்களோடு இணைந்து இந்த விழாவை கொண்டு கொண்டாடுறதுல மகிழ்ச்சி தமிழகம் முழுவதும் இருக்கின்ற எங்களுடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைவருக்கும் கொடி நாள் வாழ்த்துக்களை நாங்கள் மனப்பூர்வமாக இந்த நேரத்தில் தெரிவித்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் இன்னைக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் இனிப்பு வழங்குதல் என்று செய்கிறோம் ஒரு மாத காலத்திற்கு தமிழ்நாடு முழுக்க பொதுக்கூட்டங்களை அறிவித்திருக்கிறோம் கொடி நாளை முன்னிட்டு அதனால் இன்று முதல் ஒரு மாத காலம் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பொதுக்கூட்டங்களும் நடக்க இருக்கிறது அங்கேயும் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற வகையில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி இந்த விழா மக்களுக்கான ஒரு விழாவாக தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் நாங்கள் வழி நடத்துவோம் என்பதை இது இந்த நேரத்தில் உங்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் எதுவும் கேள்வி கேட்கணுன்னா என்கிட்ட கேளுக்க ராஜ்யசபாவில் ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்காக பதவி வாங்குறதுக்காக அதிமுகவோட பேச்சுவார்த்தையில் ஒரு தகவல் இருக்கு உண்மையாக

அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் இருபது வருஷ கட்சி இந்த கேள்வி எங்க கிட்ட நீங்க அதனால இந்த கேள்வியெல்லாம் நீங்க விஜய் கிட்ட கேளுங்க ஏற்கனவே நாங்கள் எந்த கூட்டணியில இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் நான் சொல்லி சொல்லிட்டு தான் இருக்கேன் அதனால எங்களுடைய

அவங்க உட்கட்சி பிரச்சனை அதை பற்றி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக என்னுடைய கருத்துக்களை கூறாங்க நான் விரும்பலை ஏன்னா இது அவங்க உட்கட்சி அவர் ஒரு கருத்து சொல்றாரு அமைச்சர் ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர் ஒரு கருத்து சொல்றாரு அதனால இதுல என்ன உண்மை போய்ங்கிறதை நீங்க அதிமுகவிடம் தான் இதுக்கான கேள்வியை கேட்கணும் அவங்க உட்கட்சி பிரச்சனை இதுக்கு தேமுதிகாக்கு எந்த பதிலும் இல்லை ரொம்ப ஹாட்டா இருக்கும் எங்கள் கூட்டணிக்கு மிக சக்சஸ்ஃபுல் இயரா இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிச்சயமாக தேமுதிக இருக்கும் அந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று மக்களாட்சி கேப்டன் கனவு லட்சியத்தை வென்றெடுப்போம் என்பது இந்த நேரத்தில் சொல்றேன் ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் நான் சொல்றது மாதிரி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் வெற்றி பெறும் வெற்றி பெறும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் இது ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா இருந்தவர் போதும் இந்த ஸ்கீம் இருந்ததுங்க அதனால அதை வந்து பின்பற்றி இன்னைக்கு இவங்க அறிவிக்கிறாங்க பட் இட்ஸ் வெரி லேட் ஏன்னா இன்னும் பத்து மாசம் தான் இருக்கு இந்த ஆட்சி வந்து காலாவதியாக இத்தனை ஆண்டுகள் மூணு நாலு வருஷம் அமைதியா இருந்துட்டு இப்ப வந்து ஏன் அதை அறிவிக்கிறாங்கன்னா தேர்தலுக்கானதான் அப்ப உண்மையிலேயே மக்களுக்கான ஒரு திட்டமா இருந்தா

அவருடைய அடுத்த கட்ட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அடுத்த கட்ட அவர் செயல்பாட பொறுத்து தான் அது இருக்கு நன்றி நன்றி வணக்கம்